நெல் உலகின் முக்கிய உணவுப் பயிராகவே உள்ளது. உலகளாவிய அளவில் சுமார் நாற்பதாயிரம் நெல் ரகங்கள் உள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் அதிக அளவில் நெல் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் கிணற்றுப்பாசனம், ஆற்றுப்பாசனம் முறைகளில் நெல் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பாக அதிக மழை பெய்ததால் முப்போக சாகுபடி நடைபெற்று வந்தது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நெல் சாகுபடிக்கு வயல்களில் இயற்கை உரங்களையும் பசுந்தாழ் உரங்களையும் பயன்படுத்தி வந்தனர். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வகையான சத்துக்கும் ஒவ்வொரு விதமான உரங்களை பயன்படுத்த தொடங்கினர். இதனால் செயற்கை உரங்களால் இயற்கையான சத்துக்கள் இல்லாமல் போனது. மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஏற்ப உணவை பெருக்கும் வகையில் வேளாண் பல்கலைக்கழகங்கள் கண்டுபிடித்து அதிக மகசூல் தரும் நெல் ரகங்களை விவசாயிகள் வாங்கி பயிரிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த குரோவப்புலம் ஊராட்சியைச் சேர்ந்த பொறியியல் பட்டதாரியான பெண் சிவரஞ்சனி, இவர் தொலைந்து போன பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழகத்தில் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று தொலைந்து போன பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்துள்ளார். இதற்கு தனது கணவர் சரவணகுமார் உதவியுடன் ஆயிரத்தி ஐநூற்று இருபது நெல் ரகங்களை கண்டறிந்து தனது மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் பயிரிட்டு மேல் உருவாக்கம் செய்து பாதுகாத்து வருவதுடன் விதை தேவைப்படும் விவசாயிகளுக்கு நெற்கதிர்களையும் கொடுத்து மற்ற விவசாயிகளையும் மேல் உருவாக்கம் செய்ய தூண்டுகோலாக இருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். சிவரஞ்சனியின் தந்தையும் மரபு விதை காவலருமான சிவாஜி பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறார். பழங்காலத்தில் இந்தியாவில் இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் ரகங்கள் இருந்ததாகவும் தற்போது அவற்றில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலேயே நெல் ரகங்கள் காண முடிவதாகவும் சிவாஜி வேதனை தெரிவிக்கிறார்.
வணக்கம். நான் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கருப்பம்புலம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி, இயற்கை விவசாயி சிவாஜி. இந்த பகுதி வந்து மரபு விதைகளை பாதுகாக்கிற பகுதி. அதிகபட்சமாக நாங்கள் வந்து நெல்லை தான் மரபு விதைகளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். மற்ற தானியங்களையும் இயன்ற வரைக்கும் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து சாகுபடி பண்ணி ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம், அதாவது மரபு விதைகளை பாதுகாக்கிறது மட்டும்தான். இந்த நெல் வந்து இன்னைக்கு பூக்குது. மகரந்த சேர்க்கை நடந்து அந்த நெல்லில் உள்ள ஆண்கள் எல்லாம் ஒவ்வொரு நெல்லிலையும் ஆறு ஆண்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளார இந்த நிகழ்வு நடக்கும். இது அருகிலேருந்து பார்த்தா அந்த ஒவ்வொரு நெல்லும் தன்னுடைய தன் மகரந்த சேர்க்கையை முடிச்சுக்கிட்டு ஆண்களை வெளியில் தள்ளி மறுபடியும் அந்த நெல் தன்னுடைய பூமியை மூடிக்கும். அதுதான் ஒரு பெரிய சிறப்பு. வெகு நேரம் இதுக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தா தெரியும். அந்த மாதிரி இதெல்லாம் மரபு விதைகளை சேர்ந்தது. இதிலேருந்து விதைகள் வரும். என்ன மரபு விதைகளுக்கும் வீரிய குறை ஒட்டுரகங்களுக்கான வேறுபாடு என்னன்னாக்கா, நான் வீரிய குறை ஒட்டுரகங்கள்னு சொல்கிறது வந்து அவங்க வீரிய ஒட்டுரகம்னு அரசாங்கத்தில் சொல்லுவாங்க. இதிலிருந்து வர்ற விதைகள் எல்லாமே அதே வீரிய குறை ஒட்டுரகங்கள்னு ஏன் சொல்கிறேன்னா, அதனுள்ள அவங்க கண்டுபிடிச்சி கொடுக்கறதுலேருந்து மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து அதே சக்தியான வீரியமான விதைகள் வராது. அப்படிங்கிறதுனால இதை வந்து மரபு நெல் ரகங்கள் அடுத்தடுத்த தொடர்ந்து தன்னுடைய விதையை பரப்பிக்கிட்டே இருக்கும், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பரப்பிகிட்டு இருக்கு. அதனால இதை வந்து நாங்கள் பாதுகாக்கணுங்கிற எண்ணத்தில் இந்தியாவினுடைய பல மாநிலங்களுக்கும் சென்று என்னுடைய மருமகன் மகள் எல்லாமே போய் நிறைய சேமித்து கொண்டு வந்து ஒவ்வொரு ஆண்டும் விதையை மண்ணில் சேமித்து கொண்டிருக்கிறோம். ஏன் மண்ணில் சேமிக்கணும்னா ஒரு வருஷம் ஒரு எட்டு மாதம் வரைக்கும் தான் முளைக்கும். அதுக்கு பிறகு அதில் வந்து முளைப்பு திறன் இருக்காது. ஆகையினால ஒவ்வொரு ஆண்டும் மண்ணில் போட்டு ஒவ்வொரு ஆண்டும் எடுத்து அதை கொத்தாவே துணிப்பையில், பருத்தி துணிப்பையில் சேமித்து வைக்கணும். அப்படி சேமித்து வச்சு அமாவாசை நேரங்களில் எடுத்து அதை காய வச்சு அதுக்கு பிறகு அதை வந்து மறு ஆண்டு மண்ணில் போட்டு நாம் வந்து அதை முளைக்க வச்சு மறுபடியும் விதையை சேமிச்சணும். இது தொடர்ந்து ஒரு செயல்பாடாக இருந்துக்கிட்டு இருந்தால் தான் மரபு விதைகளை பாதுகாக்க முடியும். நீங்கள் வந்து சேமித்து ஒரே இடத்துல வச்சுட்டு அவங்க வெளிநாட்டுக்காரவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கோல்டு ஸ்டோரேஜில் வச்சுருக்கிறோம், பிறகு நாங்கள் எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி உள்ளவங்க நம்மளுடைய மரபு விதைகளெல்லாம் கடத்திக்கிட்டு போயிருக்காங்க நிறையா. அதை மீறி இந்த மண்ணில் இருக்கிற பல விவசாயிகளிடமும் மிகச்சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற தேபால் தப்புன்னு ஒரு சபையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற விஞ்ஞானிகளிடமும் இன்னமும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான் விவசாயிகளிடமும் நிகழ்ச்சிகள்லையும் போய் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு ஆண்டும் மண்ணில் இதை வந்து சாகுபடி பண்ணி இதை சேமித்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இது நிறையா அபூர்வமான ரகங்களெல்லாம் இருக்குது. பல நிறங்களில் இருக்கும். நெல்லினுடைய நிறமே பல நிறங்களில் இருக்கும். பார்த்தீங்கன்னா வேடிக்கையாக இருக்கும். பயிர் கருப்பாக இருக்கும், கதிர் வந்து பச்சையாக இருக்கும், அரிசி வந்து அதை உரித்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரிக்கெல்லாம் வண்ண வண்ணமான நெல்லெல்லாம் இதில் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரகங்கள் இந்த பகுதியில் இருக்குது. இப்போ இங்கே சாவடி பண்ணுது. இதை இல்லாமல் அங்கே குறவபுலத்துலேயும் அறிவர் பாரம்பரிய நெல் ஆராய்ச்சி நிலையத்துலேயும் அங்கே ஆயிரத்தி நூறு ரகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி சொச்சம் ரகம் இதில் வந்து இப்போ இருக்குது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும். இதை தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் பயிரிடணும். அதுக்கு என்ன வேணும்னா நமக்கு நல்ல நிலமும் நல்ல தண்ணியும் வேணும். வேதாரண்யம் பகுதி வந்து மானாவாரி பகுதி. இங்கே வந்து தண்ணீர் வந்து பன்னெண்டு அடி வரைக்கும் நல்ல தண்ணி இருக்கும். அதை நம்ம எடுத்து பெரும் அளவில் சாகுபடி பண்ண முடியாது. அதனால தான் குறுகிய இடத்துல அஞ்சுக்கு அஞ்சு தான் நாங்கள் போடுறோம். இருபத்தஞ்சி அடி இடையில ஒன்றே ஆறு அடி ஒன்றே ஆறு அடி இடைவெளி விட்டுறோம். இதில் வந்து அந்த நெல்லை வந்து மறுபடியும் இதை கொத்து எடுத்து தான் நாங்கள் சேமித்து வச்சுக்கிட்டு அப்படி ஓட்டிகிட்டு இருக்கோம். இதில் வந்து வியாபாரம் கிடையாது, விற்பனையும் கிடையாது. அப்படி யாரும் ஆர்வம் உள்ளவர்கள் இருந்தாக்க இதை நாங்கள் எங்களுடைய நிலத்தில் போட்டு எடுப்போம்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கொத்து கொடுப்போம்.
அந்த ஒரு கொத்துலேருந்து அவங்க வந்து ஒவ்வொரு ஆண்டும் பெருக்கிக்க முடியும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஒரு நெல்லிலேருந்து நூற்றி ஐம்பதுலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு நெல்லும் கிடைக்கும், பத்தாயிரம் நெல்லும் கிடைக்கும். எந்த மாதிரியான சூழ்நிலை இயற்கை நமக்கு கொடுக்குதோ, எவ்வளவு தண்ணியும் சூரிய ஒளியும் கிடைக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல நம்மளுக்கு வந்து அதுலேருந்து நெல் நிறைய கிடைக்கும். ஒரு நெல்லிலேருந்து ஒரு பயிர் வர்றது உண்டு, முப்பத்தஞ்சு பயிர் வர்றது உண்டு, நூறு பயிர் வர்றது உண்டு. எல்லா கொத்துலையும் நீங்கள் கணக்கு பற்றி பார்த்தீங்கன்னாக்கா கணக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது இரநூத்தம்பது நெல் வரைக்கும்லாம் வரும். அப்போ ஒரு நெல்லிலிருந்து பூமியில் ஒழுங்கான உரத்தை கொடுத்து சூரிய வெளிச்சமும் தண்ணியும் கொடுத்தீங்கன்னாக்கா அது டில்லர் பத்தை கட்டி வந்துச்சுன்னாக்கா நாலாயிரத்தி ஐநூறு வரும், பத்தாயிரம் வரும். அதுலேருந்து நெல்லை பெருக்கிக்க முடியும். ஒரு நெல்லிலேருந்து என்ன பண்ண முடியும்னு கேட்கக்கூடாது. மேலும் என்ன சிறப்புன்னு சொன்னால் இதில் எல்லாம் பூச்சி திங்காது இந்த ரகங்களை. ஏன் பூச்சி திங்காதுன்னாக்கா இதில் வந்து சொனை இருக்குது, ஹேரின்னு சொல்லுவாங்க. அந்த சொனை இருக்கிறதுனால பூச்சிக்கு வந்து அது திங்கும் பொழுது அதுக்கு குத்தும், சின்ன சின்ன முள் மாதிரி இருந்து. அதனால வந்து பூச்சி திங்காது இந்த ரகங்களை. இதை தாராளமாக வந்து எல்லோரும் பாதுகாக்கலாம். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து மரபு அல்லாத ஹைபிரிட் விதைன்னு சொல்லி நீங்கள் கடையில் வாங்கி கொண்டு வந்து தெளிச்சிங்கன்னு சொன்னால் அது ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கும், நெல்லாக தான் வருமே தவிர அதுலேருந்து விதை வராது. மறு வருஷம் போட்டிங்கன்னா அதனுடைய பலன் குறைஞ்சி போகும். அதனால் அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாருமே இந்த நெல்லை சாகுபடி பண்ணுங்கள். இதில் அதிகமான விளைச்சல் இருக்கணும்னா நீங்கள் அதிகமான ஆடு மாடு கோழி வச்சுக்கிட்டு நீங்கள் அதிலிருந்து வர்ற கழிவுகளை மண்ணில் போட்டு சாகுபடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதுதான் உள்ளதை தவிர மிகுதியான விளைச்சல் எடுக்கிறது தான் என்னுடைய ஒரே குறிக்கோள்னு நினைக்கக்கூடாது. மிகுதியான விளைச்சலுங்கிறது வந்து ஒரு தவறான நோக்கம். ஏன்னு சொன்னாக்கா மண்ணில் என்ன இருக்கோ அதை வந்து அந்த நெல் எடுத்து கொடுக்க போகுது, அந்த பயிர் எடுத்து கொடுக்க போகுது. அந்த அரிசியில் அந்த சாப்பாட்டில் எந்த அளவுக்கு வாசம் இருக்குது, எந்த அளவுக்கு ருசி இருக்குதோ அந்த அளவுக்கு சத்து இருக்குன்னு அர்த்தம். நிறைய விளைஞ்சிட்டா மட்டும் பத்தாது, அந்த தானியங்கள் எல்லாம் அந்த வாசமும் அந்த ருசியும், வாசம் இருந்தால் தான் சத்து இருக்கும், ருசி இருக்கும். இதெல்லாம் நினைக்கணும். அதை சாப்பிட்டா தான் நமக்கு தெம்பு கிடைக்கும். நம்ம வந்து அடுத்த தலைமுறை உருவாக்குறவங்களா இருந்தாக்கா மறுபடியும் முளைக்கக்கூடிய விதைகளை தான் நம்ம சாகுபடி பண்ணணும். அது இன்றியமையாது. தயவு செஞ்சு எல்லாருமே வந்து இயற்கையான மரபு விதைகளுக்கு வந்து மாறி அதை வந்து அவங்களே உற்பத்தி பண்ணி அவங்களே சாப்பிட்டு அவங்கள்ட்ட மீதமாக இருக்கிறத அடுத்தவங்களுக்கு அவங்க உறவுகளுக்கு கொடுத்து இல்லை பண்டம் மாற்றி நீங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்தலாம். இதுதான் இயற்கையான வாழ்க்கை முறை. தயவு செஞ்சு எல்லாரும் இயற்கைக்கு மாறுங்க. ஒரு அறுபது ஆண்டு காலத்தில் இந்த மண்ணை எல்லாருமே கெடுத்துட்டாங்க. அரசாக இருக்கட்டும், ஆசைப்படுறவங்களா இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், எல்லாரும் மூளையும் செலவு பண்ணி மண்ணை நஞ்சாக்கி வச்சுருக்காங்க, தண்ணியை நஞ்சாக்கி வச்சுருக்காங்க. இதையெல்லாம் மாற்றணும்னு சொன்னாக்க எல்லாரும் உங்களுடைய உணவை நீங்களே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் வாங்கி திங்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உற்பத்தி பண்ணுறவன் எந்த கெடுதலையும் செஞ்சு உற்பத்தியை பெருக்கி உங்கள்கிட்ட உன்னை தள்ளிடுவான், உங்கள் எல்லாரையும் நோயாளி ஆக்கிடுவான். நீங்கள் நிம்மதியாக வாழவே முடியாது. தயவு செஞ்சு எல்லாரும் இயற்கை வாங்கன்னு வணங்கி கேட்டுக்கிறேன்.
சிவரஞ்சனி தன் வாழ்நாளில் தன்னால் முடிந்த அளவுக்கு தொலைந்து போன நெல் ரகங்களை மீட்டு விவசாயிகளிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று கூறும் சிவரஞ்சனி அசாம், ஒரிசா, மேற்கு வங்கம், ஆந்திரா, கர்நாடகா, சத்தீஸ்கர், மணிப்பூர் உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் தனது தேடுதலை விரிவுபடுத்தி இலுப்பப்பூ சம்பா, கருங்குருவை, மடுமுழங்கி, நவரா, பால்குடவாழை, செம்புலி பிரியன், கடற்பாளி உள்ளிட்ட தொலைந்த நெல் ரகங்களை மீட்டெடுத்து தன்னுடைய மூன்று ஏக்கர் வயலில் ஒவ்வொரு நெல் ரகத்திற்கும் நாற்பது சதுரடி என்ற அளவில் அவற்றை பயிரிட்டு தற்போது அதனை அறுவடை செய்துள்ளார் சிவரஞ்சனி. இதில் தங்கச்சம்பா, சொர்ணமுகி, சொர்ணமல்லி, வார்டன் சம்பா, புழுதிக்கார், செங்கல்பட்டு, சிறுமணி, சொர்ணவாரி உள்ளிட்ட பல்வேறு ரகங்கள் மருத்துவ குணங்களையும் ஊட்டச்சத்துக்களையும் உடைய நெல் ரகங்களையும் இதில் பயிரிட்டுள்ளார். தமிழகத்தில் இதுவரை யாரும் பயிரிடாத வகையில் ஆயிரத்தி ஐநூற்று இருபது பாரம்பரிய நெல் ரகங்களை பயிர் செய்துள்ளார் சிவரஞ்சனி. பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாத்து மீட்டெடுத்து விவசாயிகளுக்கு வழங்கி நமது பாரம்பரிய விவசாயத்தை காப்பதே தனது லட்சியம் என கூறும் சிவரஞ்சனியின் எண்ணம் ஈடேற நாமும் வாழ்த்துவோம்.